உங்களுக்கு படிப்பு இல்ல பாவம்.
ஆமா தம்பி, ஆமா.
எனக்கு பூனை வாயு காம வாயு இல்லை.
அப்படி இருந்தாலும் அந்த வைகுந்தமா கோவிலாக விட்டிருக்கக்கூடிய எம்பெருமான் நாராயணன்
ஆ ஆ ஆ
அவருக்கு மனைவிக்கு மணியாக இருக்கக்கூடிய தம்பி நான் தான் லட்சுமி.
கோபாலகண்ணன். ஆ
ஆ ஹெச்பி, அந்த ஹெச்பி எப்படிங்கிறாங்க, அந்த ஹெச்பி எப்படிங்கிறாங்க பாரு. ஆமா.
வைகுந்தமே கோவிலா வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி பத்து அவதாரம்.
ஆ ஆமா ஆமா.
அவருக்கு ஆயிரத்தி எட்டு பேரு. அவர் மனைவி நான் தான் லட்சுமின்றாப்ல.
ஆ அந்த அம்மா எப்படிங்கிறாங்க, இந்த அம்மா என்ன?
ஆ பஞ்சவர்ண கிளி மாறிக்கிறாங்க.
ஆ
புறம்போக்கு நாத்தேரு எங்க புளியாமத்தாட்டில தட்டுக்குடு புட்டுக்குடு பின்னிங்கிற நீ வந்து லட்சுமி சொன்னா நாங்க நான் வைக்கலாம் துண்டுக்கிறோம்
ஆ ஆமா, பின்னிங்க இருக்கிற முண்டா ஹெச்பின்ற.
ஏன் தம்பி,
சொன்னா சொன்னா மூச்சு முது பக்கம் திரும்பிங்க.
ஏன் தம்பி என்ன போச்சுக்குது? தம்பி என்ன போச்சுக்குது?
அது என்ன பாக்க
உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஆம்பளை வரத்து வந்து போச்சுக்குது.
அப்படி நாங்க ஆம்பளை, நாங்க பொம்பளையா?
நாங்க பொம்பளையா? நாங்க எத்தனை
நாங்க எப்படி நாங்க ஒரு கவுண்டர் நாங்க.
தம்பி அந்த லட்சுமி
நாங்க பார் பொம்பளை பொறுக்கி எத்தனை ஊர்ல பொறிக்கிறவங்க எங்களுக்கு தான் தெரியும்.
அப்படி இருந்தாலும் அந்த மகாவிஷ்ணு மாப்பிலே லட்சுமி ஆகப்பட்டவள் அழகாக இருப்பதே பொறப்பொண்ணா வந்து கேக்குது.
ஆ ஆ ஆ ஆமாமா.
என் தம்பி முதல்ல நல்லா என்ன உத்து பாரு.
ஏ வராப்பா வர்றா டேய் வர்றா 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 எல்லாம் உத்து பாடுற கண்ணு தந்து.
எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியலையே, பத்து மாரி தான் இருக்கு.
நீ சோத்துனா தாண்டா தெரியும், டீ போடுறவனுக்கு எங்கடா தெரியும்?
ஆ
ஏண்டா சோத்து ஏம்மா சாட்சா அந்த லட்சுமியா தாண்டா. ஏமா இந்த அவதாரம்?
முத்து, எதற்காக இந்த உருவம் என்றால், ஒரு காலத்தில் என் அண்ணாகப்பட்டவர் ஈசனிடத்திலே வாதாபி இரண்டாம் இரு சூரர்களும் சாகா வரத்தை வாங்கிக் கொண்டு தேவர் மூவர் யாவர்களும் துன்புறுத்துகின்றார்களாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அன்னவர் தேவர் எல்லாம் ஒன்று கூடி என் அண்ணாவிடத்திலே கட்டளையிட, என் அண்ணாவா என் அண்ணியாகிய பார்வதி இடத்திலே நீயே சென்று காமாட்சியாக உருவெடுத்து ஜம்பு மகாரிஷி நதிக்கரைக்கு சென்று ஜம்பு மகாரிஷியை கண்டு உன் மகளாகிய அசியத்தை பெண் புரிந்து திருமணம் முடித்து அன்னவர் இருவரும் ஒரு யாகம் நடத்தி அந்த யாகத்திலே அக்னி அக்னி என்று சொல்லக்கூடிய வன்னியனை உற்பத்தி செய்து அந்த அரக்கரை சம்மாரம் செய்யும்படியாக கட்டளையிட்டனர்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ம் செய்து ஆ ஆ
அதன் சிறன்மர் கொண்டு என் அண்ணியா அந்த அதையெல்லாம் செய்ய அந்த வன்னியராஜனுக்கு ஐந்து புத்திரர்கள் பிறந்தார்கள்.
ம் ஆ
அன்னவர் அனைவரும் துணை கொண்டு சமருக்கு செல்ல இருக்கின்றார்கள்.
ஆ ஆ ம் ம் ஆ ஆ ம் ம் ஆ
அதற்கு முன்பதாக என் அண்ணாவும் என்னை மாலையிட்ட பக்தாவும் இருவரும் என்னிடத்தில் வந்து, லட்சுமி நீ அந்த ரத்தினாபுரம் சென்று அந்த அரக்கர் இருவரும் கானகத்திற்கு வேட்டையாட சென்றிருக்கின்றனர்.
ஆமா.
பெண்களாகப்பட்டவள் குறி என்றால் ஆசை.
ஆ ஆ சார். ஆமா
குறி குறி சொல்பவர் எதை சொன்னாலும் பெண்கள் நம்புவார்கள்.
ஆமா.
அப்படி இருந்தாலும் நீ முக்காலத்தையும் அறிந்து குறியாக சொல்வாய் அல்லவா?
ஆ ம்
ஒரு குரரூபம் என்று அந்த காமவல்லி மாயவல்லி இடத்திலே அன்னவர் ஐவதை எச்சரித்து வா என்று கட்டளையிட நான் வந்து குறைச்சியா வந்து தம்பி.
ஆ ஆ ம்
ஏன் தம்பி எனக்கு பேச நல்லா இருக்குதுங்க.
ஆ நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, பொருத்தமாக்குது.
ஆ, அப்படி இருந்தாலும் என்ன தலையில கூட கேக்குது?
ஆ ஆ என்ன கூட
ஏ சிங்க, இது நினைத்த குறி தானூரைக்கோ நேர்த்தியான கூடை என்று. நினைத்த குறி தானூரைக்கோ நேர்த்தியான கூடை என்று. நேர்த்தியான கூடை என்று. நேர்த்தியான கூடை என்று.
போடா, நீ எப்படி மாத்த?
கேள்றா கண்ணா, தாய் என்ற கூட இருக்குது ஐயா, என்ற கூட இருக்குது.
சொல்லுமா சொல்லுமா. கூட இருக்குதுன்னு சொல்லு.
அதை சொல்லிட்டு தம்பி,
கூட இருக்குது,
கூட விரிக்குது விரிக்குதுன்னா கூட இருக்குது
கூட விரிக்குதுனாவே என் மொண்டாட்டி என் மொண்டாட்டி அண்ணன் சாமி வாரி வாரி மேய்ச்சி விரிஞ்சு போகுது பாரு, அதான் விரிக்குது.
என்ற கூட இருக்குது. எல்லாம் கஷ்டப்பட்டு சாப்பிடுறாங்களே.
ஆ ஆ
என்ற கூட இருக்குது ஐயா.
ஆ ஆ ஆ ஓ இந்த கூட ஆ
இந்த முக்காலத்தை அறிந்து குறியாக சொல்ற கூட ஐயா. இந்த கூடை சுயண்டால் முக்காலத்து குறியாக ஒரு இப்ப போடுங்க அந்த வார்த்தை.
இந்த இந்த கூட
அந்த வார்த்தை அண்ணன் கூட
இந்த கூட நீ சொன்னா செய்யலாம்,
ஏய் நீதியா டீ போட பால் குடிச்சா
ஆமாண்டா தம்பி,
சொன்னா
போவா
ஏ
செய்யலாம்.
டீ
சுத்தாது.
எப்படானுங்க எல்லாம் ஆளே காணும்.
யாரும் தயவு செய்து ஒரு நிமிஷம் கை கட்டாதீங்க.
ஏப்பா
அந்த கூடை சுத்த வைக்க போற மந்திரத்தை
காவேரி
சுமந்திரக்காரி குடியா சுத்து, குடியா சுத்து, குடியா சுத்து.
நான் கை கட்டி நிற்கிற வச்சு பண்ணா புரோக்கர் பாரு, நான் கை கட்டி நிற்கிறாப்ல.
மந்திரம் கட்டுவாய் போச்சு. ஏண்டா டேய் புறாகிற, நான் என்ன சொன்னேன்?
என்ன சொன்ன?
யாரு கை கட்டான்னு சொல்ற, நீ கை கட்டிக்கிற, மந்திரம் கட்டா போச்சு.
அது கரெக்டா. நீ இப்ப சொன்ன என்ன சொன்னியா?
ஒரு ஒரு ஆளுகளா சொல்லிருப்பான்.
கை கட்டாத கை கட்டாத
நோ மொட்டண்ணா
நீ என்ன ஓ
எடுத்த
அவர் என்ன சொல்றாப்ல வயிற்றுக்கா
என்ன தான் சொல்ற, நீ வச்சுக்க பயணிட்டு சொல்ற, என்ன துண்ற?
ஆ எல்லாம் தான் அவன் சட்டி சாப்பிட்றான், நானும் சாப்பிட்றான். பையன் என்ன சொன்னான்? ஆ பையன் என்ன சொன்னான்?
சோறு துன்றியா? சோத்துக்கு என்ன துண்ற?
சோறு
சோத்துக்கு அதெல்லாம் கேட்டு பையன் என்ன சொன்னான்னு கேளு.
ஆ கோயம்புக்கு என்ன துண்ற?
எல்லாம் எல்லாம் மொத்தம் போட்டு தான் கலாய்ச்சி சொல்லு.
சோத்துக்கு என்ன துண்ற? கோயம்புக்கு என்ன துண்ற?
எல்லாம் சோத்தை போட்டு குழம்பு ஊற்றி அவங்க கலாய்ச்சி சொன்னான்.
இந்த கூடி கூட என்னை பார்த்தா குயிக்கு மூணு நேரமாயி போச்சு.
ஆமா.
நான் சொல்றேன் சுத்தல, நீ சொல்லு பாப்போம்.
ஆ
அம்மா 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 அம்மா,
அது சுத்துது.
இது யார் கொடுத்தது இந்த கூட?
இந்த கூட யார் கொடுத்தது கேக்குறேன். ஹே தம்பி, இது சண்முகனாலித்ததோரே அந்த சண்முகனா அளித்ததோரே.
அந்த சண்முகனார.